வணக்கம் மக்களே. பிளே ஆஃப் குள்ள போயும் பஞ்சாயத்து இன்னும் முடியல. அப்படி என்னதான் வன்மம் இந்த ஆர்சிபி அணி மேல அப்படின்னு தெரியலங்க. கம்ப்ளைண்டா பதிவாயிட்டு இருக்கு. முதல்ல ஆர்சிபி அணி எங்களோட முடிவுகள்ல தலையிட்டு பிரச்சனை பண்றாங்கன்னு அம்பையர்கள் கம்ப்ளைண்ட் பண்ணிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நோ பால் கொடுக்காதீங்க, ஃப்ரீ ஹிட் கொடுக்காதீங்கன்னு ஒவ்வொரு டைமும் கோலி மற்றும் ஆர்சிபி அணியோட கேப்டன் ஃபாஃப் டூப்ளசியும் அம்பையர்கள் கிட்ட வாக்குவாதத்துல ஈடுபட்டு இருந்தாங்க. கேகேஆர் கூட நடந்த மேட்ச்லயும் இப்படிதான் கோலி அம்பையர்கள் கிட்ட ஆர்கியூ பண்ணதுனால அவருக்கு ஃபைன் போட்டிருந்தாங்க ஐபிஎல் நிர்வாகம். இப்போ சிஎஸ்கே வர்சஸ் ஆர்சிபி மேட்ச்லயும் மழை காரணமா பால் கிரிப் இல்லைன்னு பாலை மாத்த சொல்லி வாக்குவாதம் பண்ணிட்டு இருந்தாங்க ஆர்சிபி அணி. இப்போ சிஎஸ்கே ஓனரும் ஆர்சிபி அணி மேல புகார் தெரிவிச்சிருக்காராம். அதுவும் ஆர்சிபி அணி நேர்மையான ஆட்டத்தை வெளிப்படுத்தல அப்படின்னு சொல்லிருக்காரு. இந்த கம்ப்ளைண்ட் எடுத்துக்கொள்ளப்பட்டா ஆர்சிபி அணி அடுத்த 2 மேட்ச்ல விளையாட முடியாம கூட போக வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க. சிஎஸ்கே ரசிகர்களும் virat kohli மேல ஏகப்பட்ட கடுப்புல தான் இருக்காங்க. இதுல தோனி ஹேண்ட் ஷேக் பண்ணாம போயிட்டாருன்னு கோலி ஃபேன்ஸ் ஒருபுறம் கொந்தளிக்க, தோனி வெயிட் பண்ணாரு, ஆர்சிபி பிளேயர்ஸ் தான் ஏதோ டிராஃபியை வின் பண்ண மாதிரி செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க, ஹேண்ட் ஷேக் பண்ண வரல, அதனாலதான் தோனி போயிட்டாருன்னு தோனி ஃபேன்ஸ் ஒருபுறம் சண்டை போட ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு மேட்ச்ல இவ்ளோ பெரிய கலவரம் ஏற்படும் அப்படின்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. இதுல மார்ச் 22ஆம் தேதி ஆர்சிபி RR கூட எலிமினேட்டர் ரவுண்ட்ல ஆட போறாங்க. பிளே ஆஃப்கே இந்த அலப்பறை பண்ணவங்க எலிமினேட்டர் ரவுண்ட்ல என்னெல்லாம் பண்ண போறாங்களோ அப்படின்னு ஆர்சிபி ஃபேன்ஸ் ஆவலாவும் சிஎஸ்கே ஃபேன்ஸ் கடுப்பாவும் காத்துட்டு இருக்காங்க. இந்த மேட்ச்ல ஆர்சிபி வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஆர்சிபி ஃபேன்ஸ் தப்பிச்சுட்டாங்க. ஒருவேளை தோத்துட்டாங்க அப்படின்னா நிலைமைய சொல்லவா வேணும், இருக்க வன்மம் எல்லாத்தையும் கொட்டி தீத்துருவாங்க சிஎஸ்கே ஃபேன்ஸ். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு. நன்றி, வணக்கம்.